அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து சங்கான தொட்டிலடி என்னும் ஊரில் நிற்கிறோம். இன்றைய நாங்கள் பார்க்க போகிற விடயம் வந்து இந்த வீடியோ வந்து முழுமையாக பப்பாசி தோட்டம் பற்றிய வீடியோ. பப்பாசி தோட்டம் செய்க முறையையும் பற்றி பார்ப்போம் வாங்க. பப்பாசி செய்கையை பற்றி பார்ப்போமா இருந்தால் 5 மாதத்தில் பப்பாசி வந்து பயன் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது இயற்கையாக வளரக்கூடியது. இரசாயன பொருட்கள் எதுவும் அடிக்க தேவையில்லை, மருந்து வகைகள் பெருசாக ஒன்றுமே தேவையில்லை, இயற்கையாக வளரக்கூடியது. மற்றது வந்து 15 நாளைக்கு ஒருக்கா வந்து இப்போ மழை இல்லாட்டி 15 நாளைக்கு ஒருக்கா தண்ணி கட்டினா காணும். அது தண்டை கொண்ட எந்த ஒரு இதுவும் இல்லை. எல்லா நோயாளிகளையும் சாப்பிடலாம். எந்த ஒரு பப்பாசிக்கு எல்லா குணமும் இருக்குது. அதாவது பப்பாசி சாப்பிட்டா ஒரு நல்ல சுவையாக இருக்கும். அடுத்தது ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு மன குளிர்ச்சியாக இருக்கும் சாப்பிட்டால். ஊட்டச்சத்துக்கள் கூடினது. அடுத்த வந்து கண் பார்வைக்கு பப்பாசி வந்து முதல் தரமான ஒரு உணவு. விட்டமின் ஏ கூடுதலாக இருக்குது. மற்றது சர்க்கரை நோயாளிகள் வந்து இந்த பப்பாசி பழத்தை எவ்வளவும் சாப்பிடலாம். ஒரு அதாவது அன்லிமிட்டாக சாப்பிட்றோன்றது எந்த ஒரு எங்களுக்கு போதுமான அளவு சாப்பிடலாம். மற்ற பழங்கள் நாங்கள் சாப்பிடலாம். அது பலாப்பழமோ மாம்பழமோ சாப்பிட்றது. இது பப்பாசி பழம் எவ்வளவும் சாப்பிடலாம். மற்றது மலச்சிக்கல்களுக்கு உகந்தது, நல்ல பழம். எவ்வளத்தையும் நாங்கள் சாப்பிடலாம். ஒரு பப்பாசி பழம் என்றாலே கூடுதலாக எல்லா உலகத்தில் எல்லா நாட்டு மக்களும் எல்லா இது உலகத்தில் உள்ள சகல மக்களும் விரும்பி சாப்பிட்ற உணவு என்றால் பழம் என்றால் பப்பாசி பழம்தான். இவ்வளோ ஆரோக்கியமான மருந்து, இவ்வளோ விட்டமின்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து இவ்வளோ ஆரோக்கியமான உணவு பப்பாசி. பப்பாசியை கூட எல்லாரும் சாப்பிடுங்கள், பயன்பெறுங்கள். நன்றி.